நம்மளோட கிளைண்ட்டுக்காக பண்ணிகிட்ருக்கோம். 520 square feet budget house, load bearing structure, குண்டுக்கல் அஸ்திவாரத்தில் கட்டியிருக்கோம். சோழவாய்க்கால், Thoothukudi டிஸ்ட்ரிக்ஸு. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 லேக் பட்ஜெட் வீடு தான். சிங்கிள் பெட்ரூம், ஒரு ஹால், பெட்டு, ஒரு கிச்சன், ரெண்டு common toilet and attach toilet பாருங்கள். ஸோ இதுதான் சைட்டு. ஸோ பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். Chamber brick, first quality. Square feet 1700 ரூபாய் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ஜினியர்ஸ்க்கு பெட்டர் ரேட்டில் பண்ண முடியாது. சொந்தமாக ஆர்டர்ஸ் வச்சுருக்கனால, எல்லாமே மெட்டீரியல் இருக்கனால ப்ரைஸ் கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விஎன்பி பிரிக்கு, சேம்பர் பிரிக்கு தான். ஸோ கண்ட்ரி பிரிக் கிடையாது. ஸோ சில் காங்கிரீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சஸில் பிரிக் பண்ணிவிட்டு, ஸோ சென்டராக பார்த்திங்கன்னா சில் காங்கிரீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மெத்தட், பலகையே தேவை கிடையாது. ஸோ நம்மளோட மேசன்ஸை வச்சு பண்ணிக்கலாம். ஸோ ஹாலில் கபோர்டு வந்துடும் இங்கே. இதில் பார்த்திங்கன்னா பெட்ரூம், அது டாய்லெட், அட்டாச் டாய்லெட். ஸோ இது பார்த்திங்கன்னா பெட்ரூமோட கபோர்டு, அது kitchen cupboard, plus separate cupboard தனியாக வரும். ஸோ கிச்சனுக்கு ஒரு கபோர்டு வந்துடும். கிச்சனுக்காக மொத்தத்தில் ரெண்டு கபோர்டு, பெட்ரூமுக்கு ரெண்டு கபோர்டு. ஸோ மீடியமான கிச்சன் தான். ஸ்கொயர் ஃபீட்டே மொத்தம் 520 தான். கிச்சன் விண்டோ ப்ளஸ் பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட் சின்னதாக இருக்கும். ஸோ பேக் டோரு கீழே பாருங்கள், ஒரு கலர் ப்ரொஜெக்ஷனாக இருக்கும். ஸோ அது பேர் வந்து பொய்க்கல்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில் சொல்கிறதா. ஸோ ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நிலா வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக உடைக்க தேவையில்லை. ஸோ போத் சைடு ரெண்டு சைட்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கிச்சனோட வேஸ்ட் தண்ணி விடுறதுக்காக ஒரு சின்ன தொட்டி கொட்டியிருக்கோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா செப்டி டேங்கு ஃபுல்லாக குண்டுகளில் கட்டியிருப்போம். ஒரு 90%. ரிமைனிங்ஸ் மேலே மட்டும் பிரிக் ஒர்க் பண்ணியிருப்போம். அவுட்லெட் டாய்லெட்டு இதுதான். பிரிக்கு, சேம்பர் பிரிக்கு பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அதேமாரி உங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஃப்ளட்டில் நிறைய வீடுகள் வந்துருக்கு Thoothukudi டிஸ்ட்ரிக்ஸில். ஸோ நிறைய பேருக்கு நம்ம பட்ஜெட் சைட்டை பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் 1700-இல் தான் விலைவாசி ஏறின டைம்லேயும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ லாபம் நோக்கம் இல்லாமல் குறைஞ்ச ரேட்டில் கஸ்டமர்ஸ் கன்சியூமருக்கு பண்ணுன்ற நோக்கத்தில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்குமே பண்ண சொல்லுங்கள். ஸோ சில் காங்கிரீட் பாருங்கள், சென்டராக காங்கிரீட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 2 inches brick work, 1.5 inch தான் வரும். இது 1.5 இன்ச்சஸ். இது ஒரு மெத்தட்.